அனைவருக்கும் வணக்கம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே. இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இதை வந்து பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த நிகழ்வுகள் இருந்தால் பெரிய அளவுக்கு வளர்ச்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த நிகழ்வுகள்லாம் இருக்கும்போது ஒரு லெவலுக்கு மேலே வளர்ச்சி இருக்குமா? இருக்காது. நம்ம இன்னைக்கு பேச போகிற காம்பினேஷன் என்ன அப்படின்னா, சூரியனும் கேதுவும் இணைந்தான் இந்த இணைவு என்ன செய்யும் அப்படின்ற விஷயத்த பேசுவோம். ஒவ்வொரு லக்னங்களுக்கும் இந்த இணைவு மாறுமானா மாறும். ஒரே சூரியன் கேது அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் அரசாங்கத்துல உயர் பதவி கிடைக்கும்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? இந்த நிகழ்வு எதை வந்து சுட்டி காட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். என்ன நிகழ்வு நடக்கும் அப்படின்ற விஷயத்தை ஒரு ஒரு லக்னங்களுக்கும் உதாரணத்தோட நம்ம பார்க்க போறோம். இந்த தோஷம் என்ன சாதாரணமா என்ன பண்ணும் சார்? எனக்கு பூர்வீகத்துல ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது, தாத்தா வகையில பெரிய பிரச்சனை நடந்தது, அந்த பிரச்சனை வழியாக இந்த பித்ரு தோஷம் வந்தது அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. அப்பாவுக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு, ஒரு லெவலுக்கு மேல வளர்ச்சியே இல்லாத ஒரு தன்மை இருக்கு. முதல் குழந்தைன்னு சொல்றோம்ல, அந்த முதல் குழந்தையே வந்து பாத்தீங்கன்னா கருக்கலைப்பு ஏற்பட்டது. இந்த தோஷம் இருக்கக்கூடியவர்களுடைய வீடை போய் பார்த்தீங்கன்னா உண்மையா தோஷம் இருக்கா இல்லையான்னு இந்த வீட்டை போய் பார்த்தேன்னா தெரிஞ்சிடும். இவங்க என்ன பண்ணுவாங்க, கிழக்கு திசைன்னு சொல்றோம்ல, இந்திர திக்குன்னு சொல்லுவோம் நம்ம வாஸ்துல. அப்ப இந்திர திக்குலயே வந்து பாத்தீங்கன்னா படி போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ இந்த தோஷம் ஒருவரை வந்து வளர்ச்சியே பண்ண விடாமல் நிறைய தடைகளை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இந்த தோஷம் இருக்கிறவங்க எந்த காரணத்துக்கு கொண்டும் அரசியல்ல போனாங்க அப்படின்னா நிறைய ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த தோஷம் இருக்கக்கூடியவர்களுடைய தன்மை வந்து யாரு வந்து எஸ்கேப் ஆகுறாங்க? சூரியன் கேது இணைவு இருந்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆனாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தோஷத்திலிருந்து விலகிடுறாங்கன்னு சொல்லலாம். அப்போ இந்த தோஷம் வந்து என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்நாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி, தந்தை மகன் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி, அப்பா இருக்கார் இல்லையா, அப்பாவுக்கு தீராத ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும், தீராத கடன் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு நம்ம அடிக்கிட்டே போகலாம். அப்பாவுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்பு இருக்கும், அப்பா வந்து இருக்க மாட்டாரு. இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூரியன் கேது இணைவு இருந்தது அப்படின்னு சொன்னாவே இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும். இதுல முக்கியமாக இப்ப மேஷ லக்னம் ALP லக்னம் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதே சூரியன் கேது அப்படின்ற அமைப்பு ஐந்தாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னாவே வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்களுக்கு பிரச்சனை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். சரி சார், ALP லக்னத்துக்கு பத்தாம் பாவத்துல சூரியன் கேது இணைவு இருக்கு, வேலையில நிறைய பிரச்சனைகள் இருக்கும், கண்டினியூஸா பிரச்சனைகள் இருக்கும். இவங்க தொழில் பண்றாங்கன்னா கடன் அதிகமாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த தொழிலில் இருக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் வேலையில கண்டினியூஸா ப்ராப்ளம் நல்லா போயிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு பிரச்சனை வந்து நிற்கும், திடீர்னு ஒரு கடன் வந்து நிற்கும், அதிகமாக கடன் ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இந்த தொழிலை எப்ப நான் விட போறேன்ற மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு இந்த வேலையை விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்கு. இப்போ இதே கன்னியா லக்னம்னு வச்சுக்கோங்க, உத உதாரணத்துக்கு எடுப்போம். கன்னியா லக்னம் இருக்கு அப்படின்னு சொன்னாவே இவங்க தான் சைக்காலஜி சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை இருக்கும். இவங்களுக்கு வந்து மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு கண்ட்ரோல்ல இருக்காது, மனம் பித்து பிடித்து விடும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதே வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம் ALP லக்னமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா ஒன்பதாம் இடத்துல சூரியன் கேது இணைவு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இவங்களுடைய இருப்பிடத்தை விட்டு இன்னொரு இருப்பிடம் வந்து மாறுவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். கடனால வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருப்பிடத்தை மாற்றுவார்கள். இந்த கடன் யார் மூலமாக வரும்னா அப்பாவின் மூலமாக கடன் வரக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். இதே மாதிரி நிகழ்வுகள் வந்து ஒவ்வொரு லக்னங்களுக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த அட்சய லக்ன பத்ததியில வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கிரக இணைவுள்ள சூரியன் கேது இணைவு வந்து ரொம்ப பிரச்சனையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஆனால் லக்னத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இதே கடக லக்னம் ALP லக்னமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகம் இல்லாத ஒரு தன்மை, சூழ்நிலையின் காரணமாகவே நண்பர்கள் காரணமாகவே பணம் சம்பந்தப்பட்ட கடன் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா எவ்வளவு சம்பாரிச்சாலும் விடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஃப்ரெண்டு வந்து கேட்பாரு, இவங்க என்ன பண்ணுவாங்க, பணத்தை கொடுப்பாங்க, அதோட லாக் ஆயிடும் பணம். இதே மாதிரி ஒவ்வொரு லக்னங்களுக்கும் இந்த பலன் மாறுபடும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரே பலன் அப்படின்ற ஒரு நிகழ்வு அங்க இல்லை. அப்போ ஒவ்வொரு லக்னங்களுக்கும் சூரியன் கேது இணைவு எங்கே இருக்கிறதோ அது சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக பிரச்சனைகள் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.